ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா 6th ஸ்டாண்டர்டில் இயல் 1ல் உள்ள தமிழ் கும்மி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இயல் 1ல் உள்ள இன்ப தமிழ் ஃபஸ்ட் லெசன் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். யாரும் பார்க்கலான்னா உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ பார்க்கலாம். எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி. பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. சொல்லும் பொருளும். ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு கால பகுதி, உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை, மெய் உண்மை, வழி நெறி, அகற்றும் விலக்கும், மேன்மை உயர்வு, அறம் நற்செயல். மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? பெருஞ்சித்திரனார். பாவலேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் கவிஞர் யார்? பெருஞ்சித்திரனார். நும் பாடப்பகுதியில் இடம்பெறும் தமிழ் கும்மி கவிதை பேழை பாடலை பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். நும் பாடப்பகுதியில் இடம்பெறும் தமிழ் கும்மி கவிதை பேழை பாடல் இடம்பெறும் நூல் கனிச்சாறு. தென்மொழி, தமிழ்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? பெருஞ்சித்திரனார். திசைகள் டேஸ் செந்தமிழின் புகழ் பரவ வேண்டும். நான்கிலும். டேஸ் சிறந்து வாழ்வதற்கான வழிகாட்டு முறைகள் கொண்டது தமிழ். உலகம். தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி பாடல் வரிகளை எழுதியவர் யார்? வாணிதாசன். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். எட்டு திசையிலும் டேஸ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி விடுபட்ட சொல்லை நிரப்புக. செந்தமிழின். டேஸ் பல நூறு ஆண்டுகளை கொண்டது. தமிழ்மொழி.
பொய்யாமை அகற்றும் மொழி டேஸ். தமிழ்மொழி. உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி டேஸ். தமிழ்மொழி. பெருஞ்சித்திரனார் இயற்றியுள்ள நூல்கள்: கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.